கடகராசிக்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
கடக மாதமாக திகழக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் கடந்த காலங்களில் ஓடி ஆடி உழைச்சு கிடைக்காத ஒரு சில மதிப்பு இந்த ஆடி மாதத்தில் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் பொறுப்பாக அமையப்போகுது. கடகராசியை பொறுத்தளவுக்கு ஜென்ம ராசியில் சூரிய பகவான் இருக்கிறதுனால அதிகாரமான வகையில் ஜெயிக்கக்கூடிய உங்களுடைய நடை உடை பாவனைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிடுக்கு தென்படக்கூடிய அல்லது அதிகாரம் தென்படக்கூடிய, மனசுக்குள்ள பயமாகவே இருந்தால் கூட மற்றவங்க உங்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பயம் ஏற்படக்கூடிய அளவுக்கு நடவடிக்கைகள் மாறக்கூடிய ஒரு அதிகாரமான மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே ஆடி மாதம் பண கஷ்டம் அப்படிங்கிறது பொதுவான விதி. அதனால தான் ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம மாதப்பலன் நிகழ்ச்சியில நான் கேட்க போறது மக்கள் எல்லாருமே கமெண்ட்ல கேட்டதுதான். ஆனி மாசம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது சார், சொன்ன எல்லாமே எங்களுக்கு நடந்தது, ஆடி மாதத்துல எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சீக்கிரம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்த ராசி தான் கடகம். கடகராசிக்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
அதாவது எல்லா வகையிலும் திறமை இருந்து, எல்லா வகையிலும் முயற்சி இருந்து, எல்லா வகையிலும் முன்ஜாக்கிரதை இருந்து, எல்லா வகையிலும் சமயோசிதமாக செயல்படக்கூடிய ராசியாக கடகராசி இருந்தால் கூட நல்ல பேரே கிடைக்காம கவலைப்படுகிற, நல்ல பேரே கிடைக்காம வந்து நசுக்கப்படுகிற ராசியாகவும் இந்த கடகராசி இருக்குது அப்படிங்கிறது கலிகால உண்மை.
ம் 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 ம்
இருந்தாலும் கடக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆடி மாத பலன்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருந்துட்டு இருக்குது.
ம்
அதனால தான் சமஸ்கிருத சம்பந்தப்பட்ட சாஸ்திர ரீதியாக இந்த ஆடி மாதத்தை கடக மாதம் அப்படிங்கிற சிறப்புக்கு சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி கடக மாதமாக திகழக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் கடந்த காலங்களில் ஓடி ஆடி உழைச்சு கிடைக்காத ஒரு சில மதிப்பு இந்த ஆடி மாதத்தில் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் பொறுப்பாக அமையப்போகுது. கடகராசியை பொறுத்தளவுக்கு ஜென்ம ராசியில் சூரிய பகவான் இருக்கிறதுனால அதிகாரமான வகையில் ஜெயிக்கக்கூடிய உங்களுடைய நடை உடை பாவனைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிடுக்கு தென்படக்கூடிய அல்லது அதிகாரம் தென்படக்கூடிய, மனசுக்குள்ள பயமாகவே இருந்தால் கூட மற்றவங்க உங்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பயம் ஏற்படக்கூடிய அளவுக்கு நடவடிக்கைகள் மாறக்கூடிய ஒரு அதிகாரமான மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே ஆடி மாதம் பண கஷ்டம் அப்படிங்கிறது பொதுவான விதி. அதனால தான் ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஆடி தள்ளுபடியாக கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் ஆடி தள்ளுபடி அப்படிங்கிற விஷயத்தில் போய் நீங்கள் ஒரு சில பொருட்களை வாங்குறீங்க அப்படிங்கிறத விட தள்ளுபடியே இல்லாமல் எந்த விலையாக இருந்தாலும் ஒரு பொருளை வாங்குறது. ஒரு கடைக்கு போனோம்னு வைங்களே, கையில் காசு இல்லாமல் இருந்துன்னு வைங்களே, அல்லது கையில் காசு அளவாக இருந்துன்னு வைங்களே, இந்த பொருள் என்ன விலை அப்படின்னு கேட்டு தான் வாங்குவோம். அதுவே கையில் காசு அதிகமாக இருந்ததுன்னா பொருளை எடுத்துட்டு பில் போட்டதுக்கப்புறம் எவ்வளவாக இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்போம். அந்த மாதிரி என்ன விலை அப்படின்னு கேட்டு பொருள் வாங்காமல் எந்த விலையாக இருந்தாலும் பொருள் வாங்கக்கூடிய அருளை வழங்கக்கூடிய மாதமாக கடகராசிக்கு ஆடி மாதம் அமையுது அப்படிங்கிறது அற்புதமான சிறப்பு. இதே மாதிரி மூன்றாம் இடத்த அதிபதி ஒரு ஜாதகத்தில் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இதே சூரிய பகவானோடு சேர்ந்து கடக ராசியில் புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தனலாபங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைய போகுது. கடந்த காலங்களில் முக்கி முக்கி கல்வி படித்து எந்த ஒரு உத்தியோகம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு முன்னேற்றமான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைய போகுது. ஒரு சில பேருக்கு கடகத்தில் புதன் இருந்தால் கடல் கடந்து புகழ் கிடைக்கும் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆடி மாதம் அமையப் போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக உப ஜெய லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால சக்கரமாக சுழலுகின்ற இந்த உலகத்தில் யாருடைய தயவு தாட்சிணியம் இல்லாமல் மிகப்பெரிய லாபங்களை அடையக்கூடிய, மிகப்பெரிய லாப சம்பாத்தியங்களை சம்பாதிக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்லதொரு மாதமாக கடக ராசிக்கு ஆடி மாதம் அமையும்.
சார் ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து இப்போ பார்க்குறப்ப கடகராசிக்கு வந்து கேரக்டர் வைஸாகவே உள்ள பயம் இருந்தாலும் சரி, வெளியே வந்து நம்பிக்கையோடு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெளிநாட்டு பயணம்லாம் இந்த மந்த்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. ஸோ அவங்க என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் சார் இந்த மந்த்து?
ஆடி மாத கிரக நிலைகளை பொறுத்து கடக ராசிக்கு இந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நியாயமான விதி. ஆனால் நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஜனனமாகும் பொழுதோ அல்லது கரு உருவாகும் பொழுதோ கிரக நிலைகள் எப்படி இருந்தாலும் அதில் தடை இல்லாத தாமதம் இல்லாத ஓரளவு நல்ல பலன்களை இந்த மாதம் முழுவதும் அனுபவிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே கடக ராசியை சேர்ந்தவங்க நீங்கள் பிறந்த கிழமை இருக்கும் இல்லையா, அதாவது தெய்வங்களை வழிபடுவதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தெய்வங்களுக்கு வெள்ளி அல்லது செவ்வாய் அல்லது சனிக்கிழமை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சாஸ்திரம் வகுத்து வச்சிருக்குது. ஆனால் கடகராசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த நாளில் வார கிழமையில் வந்து எந்த கிழமை வந்து பிறந்தீங்களோ அந்த பிறந்த கிழமை வரக்கூடிய நாட்களில் ஆடி மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. முக்கியமாக ஆடி மாதத்தில் கடகராசியை சேர்ந்தவங்க காவல் தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிறது. உங்களுடைய பிறந்த கிராமத்தில் பிறந்த ஊரில் வந்து காவல் தெய்வம் இருக்கும் இல்லையா, எல்லை தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காவல் தெய்வம், காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமியாக இருந்துட்டு இருக்கலாம், எல்லை தெய்வங்களாக இருக்கக்கூடிய எல்லை சாமியாக இருந்துட்டு இருக்கலாம். அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த கிராம தேவதையை வழிபாடு வச்சுக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களில் ஜாதக ரீதியாக தடை இருந்தது அப்படின்னா மாத பலன்களில் நல்லது இருக்குது. ஆனால் ஜாதக ரீதியாக கண்டிப்பாக ஏதாவது தடை இருக்கும். அந்த தடைகளை வெல்லக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வழிபாடாக இந்த வழிபாடு அமையும்.
இந்த கடக ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரியான அவங்களோட கேரக்டர்லேயே எந்த மாதிரி இருப்பாங்க, அவங்க என்னென்ன விஷயத்துல உஷாரா இருக்கணும் அப்படின்றது முதற்கொண்டு அவங்க பிறந்த நாள்ல வந்து கோயிலுக்கு போய் இந்த தெய்வத்தை வழிபட்டா எந்த தடையுமே இருக்காது அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவா சொன்னீங்க. கண்டிப்பா இது பார்க்குற கடகராசி நேயர்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.